அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, கடந்து வந்த பாதையை மறக்காதீர்கள். பாராட்டு, விமர்சனங்கள், பழி இவற்றை ஒருபோதும் காதில் வாங்காமல் நகருங்கள். காதில் வாங்கினால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தவறவிட்டு விடுவீர்கள். துவங்கும் போது தூரத்தை பார்க்காமல் லட்சியத்தை பாருங்கள். திரும்பும் போது லட்சியத்தை பார்க்காதீர்கள், கடந்து வந்த வழியை, அதாவது வழியை பாருங்கள். தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்ததற்கு பெருமைப்படுவதற்காக. உயர்ந்த நிலையை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அப்படி வாழ்ந்தால் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிம்மதிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.